ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுவது சனி மட்டும்தான். சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, சனியை போல கெடுப்பவரும் கிடையாது. சனி ஒருவருடைய வாழ்க்கையை நினைச்சாலும் என்ன வேணாலும் செய்வார். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பயிற்சி தற்போது நடக்க போதுங்க. சனி இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பறக்க தொடங்கி விட்டாரு. இதனால மூன்று ராசிக்காரங்களுக்கு இனி பணமழை உறுதியாக போகுது. சனி பறக்க தொடங்கி விட்டாருன்னு சொன்னல, எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பறக்க தொடங்கி இருக்கிறாரு, எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பணமழை அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லோடு இருக்கும். அதனால வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வந்து பணமழையை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறதையெல்லாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, சனி பகவானை பற்றிய முழு தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சனி பகவானுடைய உதயத்தால் தான் அதிர்ஷ்டத்தை பெற்ற ராசிக்காரங்களை இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். நவகிரகங்கள்ல நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் எப்போதுமே மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக விளங்கி வராரு. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல சனி பகவான் ரெண்டரை ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்கொள்வாரு. தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் பயணம் செய்து வராரு. இந்த ஆண்டு முழுவதும் அதே ராசியில தான் பயணம் செய்வார். ஸோ பயணம் செய்யக்கூடியவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் தனது இடத்தை வந்து மாற்ற இருக்கிறாரு. மேலும் சனி பகவான் வந்து இந்த மாதிரி பயணம் செய்யும் போது சனி பகவான் நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்பட பலன்களை வந்து திருப்பி கொடுக்கக்கூடியவர். இதனால தான் இவரை பார்த்தாவே அனைவரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அச்சப்படுவோம். ஜாதகத்து மேலே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய பலருக்கும் நவக்கிரகங்களில் சனினாவே ஒரு பயம் வந்துடும். நவக்கிரகங்களில் ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்பாடுகளுமே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சனி பகவான் கும்ப ராசியில அஸ்தமனம் ஆகியிருக்கிறாரு. வரக்கூடிய மார்ச் மாதம் அவர் திரும்ப உதயமாக போறாரு. சனி பகவானுடைய இந்த உதயத்தால சில ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை வந்து பெற போறீங்க. அதை குறித்து எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இனிமே தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். நிறைய பேருக்கு சனியை பற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமல் இருக்கிறதுனால அசால்ட்டாக நாம் விட்டுடுறோம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெட்டதுகளுக்கு நல்லதுகளுக்கு எல்லாத்துக்குமே மெயின் காரணமாக இருக்கிறவர் சனி மட்டும்தான். சனி நினச்சார்னா பணத்தையும் கொடுப்பாரு, அதே சனி நினச்சார்னா பணத்தையும் திருப்பி எடுப்பார். சனி மட்டும் நம்ம சாதாரணமாக வந்து நினைக்க முடியாது. சனி ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றுவார்.
குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் தூக்கி வைப்பார், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கு தூக்கி போடுவார். அந்த பவர் சனிக்கிட்ட மட்டுமே இருக்குது. அப்பேற்பட்ட சனி இப்போ மார்ச் மாதம் உதயமாகிறது. ஃபர்ஸ்ட் எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவான் உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதயமாக போகிறாரு. இதனால் உங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ நிறைவேறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சான்ஸ். இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் உங்களுடைய பல நாள் சிக்கல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் இருந்திருக்குல்ல, அது பண ரீதியாகவோ ஏதோ ரீதியாகவோ பல நாள் சிக்கல்கள் இருந்ததுன்னா அந்த பல நாள் சிக்கல்கள் இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் வந்து குறையும். மெயினாக உங்களுக்கு சிக்கல்கள் குறையக்கூடிய சனி பகவானுடைய மாற்றம் தான் இந்த மாற்றம். மேலும் இந்த மாதிரி சிக்கல்கள் குறையிறது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பு, இதற்கேற்ப நல்ல பலன்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆக மொத்தம் மேச ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டில் உதயமாகிறது. இந்த மாதிரி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்ட பலன்கள் வந்து கிடைக்க போகுது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கல, இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் பிளான் பண்ணுங்கள். ஸோ நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி இனி செயல்படுங்க. உங்களுக்கு இனி எல்லாமே வந்து நல்லதாக அமையும். அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ மிதுன ராசினியர்கள் இந்த வீடியோவை இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன மாதிரி சனியால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவான் வந்து ஒன்பதாவது வீட்டில் உதயமாகிறாரு. ஸோ ஒன்பதாவது வீடுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான வீடாக சொல்லப்படுது. மேலும் இந்த வீட்டில் சனி உதயமாகறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி குறைய ஆரம்பிக்கும். ஸோ சிக்கல்கள் இருந்த உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வந்து பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது. பண ரீதியாக இருந்த சிக்கல்களும் சரி, மன ரீதியாக இருந்த சிக்கல்களும் சரி, உங்களுடைய சிக்கல்கள் அத்தனையுமே வந்து இந்த சனியுடைய உதயமாகிறதுனால குறைய போகுது. மெயினாக மார்ச் மாதம் முதல் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டாக போகுது. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியுடைய உச்ச கட்டத்துக்கு போகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது சனி கொண்டு வர போகிறாரு.
நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அது உங்கள் திருமண காரியங்கள் இல்லை வீடு கட்டக்கூடிய காரியங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு காரியங்கள் வேணாலும் இருக்கலாம். எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அந்த தடைப்பட்டு வந்த காரியங்கள் நீங்கள் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நடந்து முடியும். அதுக்கும் வந்து சனி உதயம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். இந்த தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரங்க. ஸோ இந்த மாதிரியான வரம் எப்பயுமே வந்து கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த டைம் கிடைச்சிருக்குதுன்னா அப்போ இந்த வரத்தை பயன்படுத்தி நீங்கள் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதாக இருந்தால் ஆரம்பிக்கலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆரம்பிக்கலாம். இல்லை ஒரு தொழிலை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விரிவுபடுத்தலாம். இல்லை உத்தியோகத்தில் ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணலாம். ஸோ எது வேணாலும் பண்ணலாங்க. எது நீங்கள் பண்ணாலும் நீங்கள் தொட்ட காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும், அதாவது வெற்றி அடையும். சனியுடைய இந்த உதயம் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலனை உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க செய்ய போகுது. ஸோ அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பணமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசி நேயர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் ஏழாவது வீட்டில் சனி உதயமாகி இருக்கிறாருங்க. சனி ஏழாவது வீட்டில் உதயமாகி இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் செய்திருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இதில் வந்து நல்ல லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வியாபாரத்தில் இனி முதலீடு தாராளமாக வந்து நம்பி பண்ணலாம். அதே போல் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். ஸோ வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் போதே அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்கிக்குங்க. நல்ல பலன்கள் உங்களை தேடி வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி தேடி வரும்போது அந்த பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக வந்து பெற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவழைவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக போகுது. பண வரவழைவு அதிகமாக இருக்கும்போது வாய்ப்புகள் உங்களை தேடி புதுமையாக வரும். வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு தகுந்தாற் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தக்க வைத்து கொள்ளுங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழாவது வீட்டில் சனி உதயமாகிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்க போகுது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறுத்தாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணமழையை வந்து இந்த மாதிரி கொட்ட போகிறாரு. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோகமான டைம் வந்துருச்சு. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் சனி சாதகமாக இருக்கும்போது அடுத்தடுத்த காரியங்கள் செய்யணும் என்று ஜாதக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த முக்கியமான தாள்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் தொழில், வேலை என எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக நடந்துக்குங்க.
அதே போல் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாதா அப்படின்னு பார்க்கும்போது மற்ற ராசிக்காரங்களுக்கு சனி உதயமாகிறது அதிர்ஷ்ட பலன் கிடையாது. மற்ற ராசிக்காரங்களுக்கு ஆபத்து பலன் தான் வந்து இருக்குது. அதனால் மற்ற ராசிக்காரங்க சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு உகந்த எல் தீபத்தை போத்தி சனி சாலிசாவை படித்துட்டு வரணும். அதாவது எல் தீபத்தை வந்து கோவிலில் வந்து சனி பகவானுக்கு போட்டு சனி சால்சாவை வந்து பாராயணம் செய்துட்டு வரணும். அப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனியுடைய அந்த உதயமாகிற ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ளலாம். மற்ற ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த மூன்று ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு இதை பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.